இன்றைய வேத வசனம் உபாகமம் இருபத்தி எட்டு ஏழு. உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்புக்கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். ஆமென். நமக்கு விரோதமாக ஒரே வழியில் நம்மை அழிக்கும் சிந்தையில் வரும் நம்முடைய சத்துருவாகிய சாத்தானை நம் தேவன் ஏழு வழியில் சிதறுண்டு செல்லும்படி கிருபை செய்வார். சாத்தான் வரும் வழி நம்மை அழிக்க வேண்டும் என்று, ஆனால் அவன் சிதறடிக்கப்படும் வழி ஏழு. அது என்னவெனில், கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது என்ற வார்த்தையின்படி மண் குகையில் ஏழு தரம் உருக்கப்பட்டு புடமிடப்பட்ட நம் தேவனுடைய வார்த்தைகளே. அந்த வார்த்தை என்னவென்றால், சிலுவையில் தன்னுடைய சரீரம் உருக்கப்பட்டு தன்னுடைய இரத்தம் சிந்தப்பட்ட நிலையில் நம் கர்த்தராகிய கிறிஸ்து பேசிய ஏழு வார்த்தைகளே. மன்னிப்பு, ரட்சிப்பு, அன்பு, தேவனே தேவனே என்னை ஏன் கைவிட்டீர், தாகம், முடிந்தது, ஆவியை ஒப்பு கொடுத்தல் என்பவைகளே. இப்படி நாம் தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நமக்கு தீமை செய்தவரையும் மன்னித்து ஒருவர் மேல் ஒருவர் அன்புள்ளவர்களாய் எல்லாம் முடிந்து கைவிடப்பட்ட சூழலில் நாம் இருந்தாலும் நம் தேவன் மேல் தாகம் உள்ளவர்களாக நம்முடைய ஆவி நம் தேவனுக்கு உரியது என்று அவருக்கு ஒப்பு கொடுத்து வாழ்வோமானால் நம்மை அழிக்க வேண்டும் என்று ஒரு வழியில் வந்த சாத்தான் இந்த ஏழு வழிகளை நாம் கடைபிடிக்கும் போது அவன் ஓடி போவான். எங்கள் சத்ருவாகிய சாத்தானை எங்களுக்கு முன்பாக முறியடித்து அவனை சிதறி ஓட பண்ணும் எங்கள் நல்ல பிதாவாகிய தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.